எல்லாரும் ஒரே குதூகலமா இருக்கிறீங்க, எல்லாம் கூடின்னு எல்லாரும் ஆம்பளையா பொண்டாட்டியோட இருக்கிறீங்க, ஆம்பளையான காணோமே.
நான் சொல்றீங்க, ஏனென்றால் தேவருக்கெல்லாம் தலைவனாக விளையாடக்கூடிய தேவேந்திரன் கணவன்.
ஆமா.
அவரை சிறப்பிட்டால் தேவர்கள் அனைவரும் அவனுக்கு அடிமானம் வரலாம்.
ஆமா.
அவனை சிறப்பிக்க வேண்டுமா? எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டாம்.
என்ன உதவி மாமா? எங்க வீட்டுக்காரர் கூட்டு வரேன்னு சொல்லி நான் என்ன வேணாலும் பண்றேன் நான்.
உன் மகளாக மந்தாரமலை பருவமடைந்து இருக்கின்றார்.
ஆமா.
அவளை கொண்டு வந்து இந்த வன்னியனுக்கு சிவபெருமான் மகனாக அனைவரக்கூடிய வேற வன்னியனுக்கு மனம் முடித்து அந்த வன்னியனை ரத்னாபுரி கோட்டைக்கு சண்டை கிளப்ப வேண்டும்.
நான் மாப்பிள்ளையே பார்க்காத எப்படி என் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது?
மாப்பிள்ளை
பரவாயில்ல.
பொண்ணை கொண்டு
பொண்ணை கூட்டு வந்து காமிக்கிறீங்களா?
மாப்பிள்ளை கரெக்டா தான் பாத்துக்கணும்.
அப்ப எங்க வீட்டுக்காரரு
வருவாரு. பொண்ணு போனாதான் கல்யாணம் ஆனாதான் வருவாரு.
எங்களை நம்பினால் உனக்கு எந்த கேடு கிடையாது. கொண்டு
கல்யாணம் பண்ணி கொடுத்துரு. என் வீட்டுக்காரரு கூட்டு வந்தா சரி.
சரி,
சரி, இப்பயே கூட்டு வந்துரு.
சுபமேசையும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்புய திருவாளர் நாகேஷ் அவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார். நாகேஷ் அவர்கள் கொடுக்கும் மனமானது எல்லோரும் போற்றி வணங்கக்கூடிய தெய்வமாகிய காளியம்மனுடைய அருளாசியினால் சகல வள நலமெற்று நீண்ட ஆயுளோடு வாழ ஆண்டவனை அம்மனை வேண்டுகிறோம்.
வாராய தோழி
அப்பா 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 அப்பா, எதுக்கு பையனு பொண்ணு மாதிரி ரெடி பண்ணி கூட்டணும் வந்துக்கிறேன்.
கண்ணு.
அம்மா அம்மா.
உன் தந்தையாரை சிரமக்க வந்து தேவர்களெல்லாம் சேர்ந்து, அதனால நீ உன் தாயாராகிய இந்திராவை கேட்டோம், உன்னை பெண்ணாக ஜோடிச்சு அசனுங்கிறார். வீரமணியை காட்டுகின்றேன். மாப்பிள்ளை பிடித்திருந்தால் மனம் முடிச்சிடலாம்.
உடனே மாப்பிள்ளை பாக்குறேன், காசு ஆசையா கிடப்பா.
ஐயோ.
அம்மா பொறுமை பொறுமை தங்கம். நீ ஒரு
டேய் மாமா, டேய் மாமா, எங்க பொண்ணு?
பொண்ணை காட்டுப்பா உனக்கு.
பொண்ணு எது?
பொண்ணை காட்ட பிறகுதான் பொண்ணு மனம்.
டேய், பொண்ணு எது? நான் காட்டுறேன்.
நான் இல்லடா, அறிவு கட்டவனே. உனக்கு பொண்ணு தானே?
நீ ஏன் குறுக்க வர?
பாரு, எனக்கு பின்னாடி பொண்ணு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு இருப்பா, அவதான் பொண்ணு.
அந்த அளவுக்கு
பின்னாடி இருக்கிறதா பொண்ணு?
ஏய், அவன் திருடாடா,
எல்லாரும் ஓடி வாய் ஆன்னு திறந்து நிக்கிறான். அவன் ஆளு சரியில்லை, வாயிலே விட்டுருவான்.
உன் வாயில மட்டும் வச்சாரு, என் வாயில வைக்கவே இல்லை அவரு. அப்படி பண்ணாதான் நீ கல்யாணமே பண்ணிக்க.
விடு, பைத்தியக்கார கட்டா ஓடிக்கிறா. ஏய், சாமி,
டேய், மந்திரியாரே, எங்க அம்மா சொன்னா, இங்க பாரு, எனக்கு பின்னாடி தலை வளைஞ்சிருக்கும், அவதான் பொண்ணுனா. இவதான் வளைஞ்சிருந்தா.
எப்பா, மாமியாகணும்.
இவன் மாமியா.
இவன்
உனக்கு மனைவி.
பக்கம் கெட்டு போச்சு போப்பா.
அம்மா, இவர்தான் உனக்கு கணக்கு, உனக்கு மனம் முடிக்கணும் கணவன்.
எங்க அம்மா சோழ போயிட்டா.
ஆமா, இதுதான் பொண்ணு.
இதுதான் பொண்ணா?
ஏய், ஏய், என்ன
ஐயோ
எம்மா புடிப்பு நல்லா பிடிக்கிறாரு.
மகனையா வீரவன்னியா யார் யார் உங்க
ஏய், நல்லா பிடிக்கிறாங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
திருமணம் செய்ய வேண்டும்.
மனம் திருமணம் முடித்து போகிறார்.
இன்னும் கல்யாணமே பண்ணல. இவன் விட்டா கல்யாணம்.
கல்யாணம், கல்யாணம்டா.
ஏய், ஏய், இதுக்கு தான்டா கல்யாணம் பண்ணி எல்லாம் லோடு பண்ணி விட்டு போயிருக்கான்.
கல்யாணம்
எப்பா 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 சின்னப்பா, எனக்கு மாப்பிள்ள,
ஏய், சின்னமா பண்ணி தேவையான
இது அதுக்கு மேல
எனக்கு மாப்பிள்ள ரொம்ப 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 பிடிச்சிருக்குது, பிடிச்சிருக்குது.
அது ஊமாதுங்க.
நல்லா பண்றாரு, நல்லா பண்றாரு.
அதுக்குதான் மனம் முடிக்கல.
எப்பா நானே தேடி கண்டுபிடிச்சு மாப்பிள்ளை தயார் பண்ணாலும் இந்த மாதிரி மாப்பிள்ளை தயார் பண்ணிக்க மாட்டாங்க.
நான் இருக்க போது உனக்கு என்ன பையன்?
ஏம்மா ஏம்மா
தங்கம் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அவருக்கு?
ஏய், பரவாயில்ல பைசா கல்யாணம் மாமா சாமி.
சரி,
இப்ப எனக்கு தாலி வேணும்.
ஏன்
தாலி வேண்டுமானா இவனுக்கு வந்து காந்தர்வ திருமணம் செய்யணும்.
ஆமா, ஓ, இவ்வளவு நேரம் போய் தாலி தேட முடியாது.
வன்னியனுக்கு இன்னாரத்துக்கு எங்கேயும் போக முடியாது. கானகத்துல சென்று முடித்து பிடித்து வெள்ளாருக்கு நாரை உரித்து முடித்த காலை உடைத்து அது தாலியாக இருவரும் சென்று புடி புடி
ஓ, ஆஹா ஆஹா, சாமி சாமி பாரு, முத்தத்து ஓடுது. டுக்கு டுக்கு. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா. அட்டோ வா வா, இங்க வா, இங்க வா. குடிக்கணும் வந்து முதட்டிய காலை ஓடி காலை ஓடி.
அப்படியா?
சாமி என்னமா இமிட்டே நிட்டுச்சு.
ஜெய், இதான் முடித்த.
ஓ, கொஞ்சமா இருக்கிறதா முதட்டியா?
ஆமா ஆமா,
சரி இரு, நாலு எட்டு வரேன். நான் கோரு கோரு கோரு.
வெள்ளை இருக்க நார் உரித்து இந்த முடித்து காலையில உடைத்து தாலியாக செய்து வன்னியனுக்கு உகந்தது முடித்த தாலி.
ஆ, ஆமா, ஆ, ஓ,
வன்னியனுக்கு
என்னைக்கு சத்திரிய வன்னியர்களுக்கு தாலி வந்து.
ஆமா. இந்த ஜம்பு மகாரிசி யாரா உட்காருங்க கம்முனு.
ஓ, உக்காருங்க உக்காருங்க.
ஜம்பு மகாரிசி கோத்திரத்துல
முடித்த தாலி.
இப்படி வந்தங்க.
வந்தவருக்கு ஆண்களுக்கோ ஜம்பு மகாரிசி கோத்திரம், பெண்களுக்கோ என்ன தெரியுமா?
ஆஹா, கோத்திரம். ஏய், ஆஹா,
பெண்கள் இந்த தேவேந்திர மகளை வளரக்கூடிய மந்தார மாலைக்கு அவனுக்கு மனம் முடிக்க வேண்டுமா?
ஆமா, ஏய், ஆஹா, ஆ.
கோத்திரத்தை சொல்லிதான் மனம் முடிக்கணும்.
டேய் மாமா, எனக்கு கொள்ளையாக்கிற பொண்ணு ஒல்லியாக்கிற பொண்ணு பிடிக்கும்.
ஏய்
இது ரெண்டுமே ரெண்டு.
ஆமா ஆமா, எங்க அம்மா அது.
அவன்
எங்க
இவனோட பேசுனா நான்
ஏற்கனவே சொல்லி காமிச்சு போயிட்டான்.
வா, ரெண்டு பேர் சேர்ந்து இன்னைக்குதான் உருப்படியான வேலை செஞ்சுருக்கிறீங்க.
போய் தூக்க.
எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு வேணும் எனக்கு தங்கமே.
ஏய் கம்மருமா வைக்கிறமா?
எப்ப கல்யாணம்
மைத்துனா, இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
இருவர்களும் மனம் முடிக்க வேண்டாம். இந்த பெண்களுக்கு பெண்கள் வசம் நான் இருக்கின்றேன்.
ஆமா, இந்திரன்,
ஏன்னா எனக்கு சகலம் வேண்டாம். இந்திரன் கடலில் பிறந்தவன், அழகில பிறந்த இந்திராணி.
இந்திராணி.
என் தேவ லட்சுமி கடலில் பிறந்தவர்.
ஆமா, ஆஹா, ஓஹோ, ஆஹா,
அதனால் சகல முறையாக என் மகளாக மந்தார மாலையே வன்னியனுக்கு ஜம்மு மகரிஷி கோத்திரத்தில் வந்த வீர வன்னியனுக்கும் இந்த காந்தவ ரிஷி கோத்திரத்தில் வந்த இந்த மந்தார மாலைக்கும் இருவருக்கும் சம்மந்தம் என்ற மனமுடித்து இருவர்களும் மாலை மாசமாக.
ஆ, ஆஹா, ஆ, மந்தாரமலைக்கும். ஆஹா, ஓ, ஆ.